ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து பத்தாம் திருமொழி. இதில் ஐந்தாவது பாசுரம். கரை வளர்வேல் கரன் முதலா கவந்தன் வாலி கணை ஒன்றினால் மடிய இலங்கை தன்னுள் பிறையிற்று வாழ் அரக்கர் சேனையெல்லாம் பெருந்தகையோடு உடன் துணித்த பெம்மான் தன்னை மறை வளர புகழ் வளர மாடந்தோறும் மண்டபம் பொன்தோழி அனைத்தும் வாரமோத சிறையணைந்த பொழிலணைந்த தென்றல் வீசும் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. கரை வளர்வேல் கரன் முதலா கந்தன் வாலி கணை ஒன்றினால் மடிய இலங்கை தன்னுள் பிறையிற்று வாழ் அரக்கர் சேனையெல்லாம் பெருந்தகையோடு உடன் துணித்த பெம்மான் தன்னை மறை வளர புகழ் வளர மாடந்தோறும் மண்டபம் பொன்தோழி அனைத்தும் வாரமோத சிறை அணைந்த பொழிலணைந்த சென்றல் வீசும் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. கரை வளர்வேல் கரன் முதலா கந்தன் வாலி. கரை வளர்வேல், வேலில் ரத்தக்கரை இருக்கும் வாழ்கிட்ட, என்ன சண்டை போட்டுட்டே இருக்கிறதுனால அதான் கரை வளர்வேல். கரை வளர்வேல் கரன் முதலா கந்தன் வாலி, கரன் கபந்தன் வாலி இவர்களையெல்லாம் கணை ஒன்றினால் மடிய, ஒரே ஒரு அம்பினால் அவளை அழிச்சான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அம்பு, ஒரு அம்புனால் எல்லாரையும் இல்லை, நான் நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. கரை வளர்வேல் கரன் முதலா கபந்தன் வாலி கணை ஒன்றினால் மடிய இலங்கை தன்னுள், அப்படியே இலங்கைக்கு போயாச்சு. பிறையேற்று வாழரக்கர் சேனையெல்லாம், சந்திரப்பிறையை போல ஒளி வீசுகின்ற பற்களை உடைய வாழரக்கர்கள் அவர்களுடைய சேனையெல்லாம் பெருந்தகையோடு உடன் துணித்த பெம்மான் தன்னை, பெருந்தகை அவர்களுக்கு அரசனாக இருக்கிற ராவணனோடு துணித்த அவர்களை எல்லாம் அழித்த பெம்மான் தன்னை, ராமாவதாரத்தை சொல்கிறார். திருப்படிக்கலாம் அந்த ரெண்டு வரிய. கரை வளர்வேல் கரன் முதலா கவந்தன் வாலி கணை ஒன்றினால் மடிய இலங்கை தன்னுள் பிறையிற்று வாழ் அரக்கர் சேனையெல்லாம் பெருந்தகையோடு உடன் துணித்த பெம்மான் தன்னை மறை வளர புகழ் வளர மாடந்தோறும் மண்டபம் ஒன்தொழி அனைத்தும் வாரமோத. என்னாச்சுன்னா மாடந்தோறும் ஒவ்வொரு வீட்டிலையும் புரிஞ்சுக்கலாம். மண்டபம் தோறும் மண்டபத்திலையும் சரி, ஒன்தொழி அனைத்தும், தொழினா வீதிகள், அழகிய வீதிகள் எல்லா இடத்துலையும் மாடந்தோறும் மண்டபம் தோறும் தோழி தோறும் அங்கே வாரம் ஓதுகிறார். வாரம் ஓதுகிறார்கள்னா ஒவ்வொரு வாரம் இந்த வேத அபியாசத்தில் ஒவ்வொரு வாரமும் ஒரு டெஸ்ட் மாதிரி இருக்கும். ரொம்ப நாள் சொல்லும்படியாக இருக்கும். போன வாரத்தில் நடந்த அந்த பகுதியிலேருந்து சில எடுத்து திருப்பி திருப்பி நிறைய தடவை சொல்லும்படியாக இருக்கும். ரெப்படிஷன் எவ்வளோ கரெக்டாக சொல்ல முடியும், அந்த ஏற்ற இறக்கங்கள் எல்லாம் சரியாக ஓ ஓதராளாக டெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு நடந்துட்டு இருக்கும். இது ஒவ்வொரு வார வாரத்துலேயும் ஒரு தடவை நடக்கும். அது எதற்காக செய்கிறார்கள்? மறை வளர, அந்த வேதம் வளருவதற்காக, புகழ் வளர, வேதத்தின் புகழ் வளருவதற்காக இந்த வாரந்தோறும் நடங்குகின்ற இது மாதிரியான ஓதுதல். புரியுதா? அது ஒரு விசேஷமான ஓதுதல். அது எங்கெங்கெல்லாம் நடக்கும்? மாடந்தோறும் மண்டபந்தோறும் உன் தொழி அனைத்தும் எல்லாட்டையும் நடக்குமா. இப்படி நடந்துட்டுருக்கு திரு திருக்கோவலூரில். சிறை அணிந்த பொழில் அணைந்த தென்றல் வீசும். சிறை அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு அந்த திருக்கோவிலூர் சுற்றி இருக்கிற அரண், நீர் நிறைந்த அரண், அந்த அரணை தடவிண்டு வருது தென்றல் காற்று. சிறை அணைந்த பொழில் அணைந்த சோலைகளை அணைந்து கொண்டு வருகிறது தென்றல். அப்படிப்பட்ட தென்றல் வீசும் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. திருப்பி கடைசி ரெண்டு வரையும் இன்னொரு படிக்கலாம். மறை வளர புகழ் வளர மாடந்தோறும் மண்டபம் பொந்தொழி அனைத்தும் வாரம்போத சிறை அணைந்த பொழில் அணைந்த தென்றல் வீசும் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. பாசனம் இருக்கிறபடி படி சொல்லாமா? கரை வளர்வேல் கரன் முதலா கவந்தன் வாலி கணை ஒன்றினால் மடிய இலங்கை தன்னுள் பிறையேற்று வாழ் அரக்கர் சேனையெல்லாம் பெருந்தகையோடு உடன் துணித்த பெம்மான் தன்னை மறை வளர புகழ் வளர மாடந்தோறும் மண்டபம் பொந்துளி அனைத்தும் வாரமூத சிறை அணைந்த பொழில் அணைந்த தென்றல் வீசும் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.